Hi hello friends, welcome to Dharun Sunthar family. இன்றைக்கி வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, எங்கள் வீட்டுக்கார் வந்து நேற்று அலுமினிய பாத்திரம் வியாபாரத்துக்கு போயிட்டு ஒரு பெரிய வீட்டில் வந்து பழசெல்லாம் போடுவாங்கல்ல, அப்படி ஒரு பை நிறையா போட்டிருக்காங்க பாருங்க. இதில் சூப்பர் சூப்பரான பொருளாக இருந்துச்சு. அதெல்லாம் எடுத்து வச்சு உங்களுக்கு நான் வந்து இன்றைக்கி இந்த வீடியோவில் காட்ட போகிறேன். பையும் அவங்க கொடுத்த அதே பை. இந்த வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஒரு லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு கொஞ்சம் உடம்பு சரியில்லை, இங்கே பாருங்க, ஒரு பைய நிறைய கண்ணாடி. எதுக்குங்க ஒரு வீட்டில் இவ்வளோ கண்ணாடிங்கிறீங்களா? வச்சுருப்பாங்க, ரூமுக்கு ஒரு கண்ணாடி வச்சுருப்பாங்க போல. இங்கே பாருங்க, இங்கே பார்த்தீங்களா இல்லையா, கலர் கலராக இருக்குது கண்ணாடி. ஒரு ப்ளூ கலர் கண்ணாடி, ஒரு சிவப்பு கலர் கண்ணாடி, இது என்ன கலர், சிமெண்ட் கலர் கண்ணாடி, ஒரு பச்சை கலர், அது வந்து உடஞ்சிருக்கு, வேண்டாம். இன்னொன்று வீட்டுக்குள்ளே இருக்குது, என் பையன் வச்சுருந்தான். கண்ணாடிலாம் நல்லா இருக்கா? அடுத்து பாருங்க, இது வந்து புதுசாக இருந்த மாதிரி இருக்குது, அதனால எடுத்து வச்சுருக்கேன். இது வந்து இந்த எண்ணெய் ஊற்றுவாங்கல்ல, எண்ணெய் ஊற்றுறதா தண்ணி குடிக்கிறதான்னு தெரியல, என்னமோ எம்எல்லாம் போட்டிருக்கு. தண்ணியும் குடிக்கலாம், எண்ணெயும் ஊற்றிக்கலாம், வறுக்கலாம், பொரிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு பாட்டிலு சூப்பராக இருக்குது. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா ஒரு டப்பா, ஃபாஸ்ட்டு ட்ராக்குன்னு எழுதியிருக்கு. இது என்னதுன்னு எனக்கு தெரியாது, ஆனால் நல்லா இருக்குது. இங்கே பாருங்க, பாருங்க, உள்ளே அழகாக இருக்குது. இதில் வந்து ஏதாவது எங்கள் வீட்டில் வைக்க விட மாட்டாங்க, ஆனால் இதில் ஏதாவது போட்டு வச்சுக்கலாம். நம்ம என்ன போடுவோம், ஜீரகம், மிளகு, சோம்பு, கருவேப்பிலை இருப்பில் உருவி ஃப்ரிட்ஜில் போட்டு வச்சுக்கிற வேண்டியதுதான். நல்லா இருக்கா? ஒரு சின்ன டப்பா, வெயிட் இல்லாமல் இருக்குது. அடுத்து இங்கே பாருங்க, சூப்பரான ஒரு டீ கப்பு பார்த்தீங்களா, அழகாக இருக்குது. ரொம்ப அவ்வளோவா யூஸ் பண்ண மாட்டாங்க போல். இங்கே பாருங்க, உள்ளே வந்து அலுமினியம் கோட்டிங் கொடுத்துருக்காங்க. அதாவது சுடு தண்ணி இடு தண்ணி ஊற்றி வச்சுக்கலாம் போல். சுடு தண்ணி ஊற்றி இப்படி மூடி வச்சுட்டா அது பாட்டுக்கு ஆறாமல் இருக்கும் போல். நல்லாயிருக்கு. டீ கப்பா தண்ணி குடிக்கிற கப்பான்னு தெரில, நல்லா இருக்கா? அடுத்து வந்து பார்த்திங்கன்னா இதில் ஒரு கண்ணாடி இருக்குது. அடுத்து சோப்பு டப்பா, ஆலயமணி திருமணி படத்தில் சரோஜாதேவி பயன்படுத்திய சோப்பு டப்பா.
பார்த்தீங்களா, நல்லா இருக்கா? இது எவ்வளோ தெரியுமா போட்டிருக்கு? 50 ரூபா போட்டிருக்கு. ரீட்டைலர் ப்ரைஸ் 50 ரூபா அப்படின்னு போட்டு ரொம்ப நாள் ஆச்சு போல், யூஸ் பண்ணாமல் வச்சுருந்துருக்காங்க அப்படியே. நான் கூட இது மரம்னு நினச்சேன். ஒரு வெயிட்டான பிளாஸ்டிக் டப்பா, நல்லா வெயிட் இருக்குது. 100-150 கிராம் இருக்கும் போல் வெயிட்டாக இருக்குது சோப்பு டப்பா. அப்படியே யூஸ் பண்ணாமே வச்சுருந்துருக்காங்க. அழகாக இருக்கா? அடுத்து வந்து என்ன வச்சுருக்காங்க, ஒரு இது இங்கே பார்த்தீங்களா? இது பார்க்க என்ன இருக்குது? பால் மாதிரி இருக்கா? பார்க்க எப்படி இருக்குது? ஒரு பால் மாதிரி இருக்குது. ஆனால் இதில் இங்கே பாருங்க, ஒரு பாக்ஸ் மாதிரி இருக்குல்ல. இந்த சின்ன பிள்ளைங்க பொம்பளை பிள்ளைங்க இருக்கிற வீட்டிலலாம் அந்த காதில் தோடெல்லாம் போடுவாங்கள்ல, அதெல்லாம் கழட்டி கழட்டி இதுக்குள்ளே போட்டு வச்சுக்கலாம். நல்லா அழகாக பால் மாதிரி இருக்குது. என் மயங்கி நேற்றே பேட்டை எடுத்துகிட்டு விளையாட கொண்டு போயிட்டாங்க. புடுங்கி வையுங்கடா, வீடியோ எடுக்கிற வரைக்காவது கொடுங்கடான்ட்டு பிடுங்கி வாங்கி வச்சுருக்கேன். அழகாக இருக்கா? நல்லாயிருக்கு. சிவப்பு கலரில் ஒன்று, ரோஸ் கலரில் ஒன்று. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா சூப்பரான கிளாஸுங்க. இங்கே பாருங்க, இங்கே பாருங்க, 4 கிளாஸு. இந்த ஒன்று என் மயங்க கவரை உருவிட்டாங்க. இதில் எப்படி தெரியுமா இருக்குது? பூரா ஃபைபரு, அழகாக இருக்குது. 4 டம்ளர் இருக்குது பாருங்க. வந்து நிறைய யூஸ் பண்ணாமல் வச்சுருந்துருப்பாங்க போல், அப்படியே மூடியே மேலே வச்சுருந்துருக்காங்க. இங்கே பாருங்க, புதுசாக இருக்குது. இது வந்து ஃபைபர், கண்ணாடி கிடையாது, ஃபைபரும்பாங்கல்ல, அதில் உள்ளது. நான் குக்கிங் என் சேனல் குக்கிங் சேனலாக இருக்கும்போது ஜூஸு கீஸு ஊற்றி வைக்க வாங்கலாம்னு நினைப்பேன். அப்போல்லாம் தேவைப்படலை, தேவைப்பட்டுச்சு கிடைக்கல, இப்போ கிடச்சிருக்கு. இதில் என்ன குடிக்க முடியும்? நம்மளும் ஜூஸ் போட்டு எனக்காக ஒரு நாள் வீடியோ போடுவோம் வாங்கின எடுத்ததுக்காக. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரானது. இங்கே பார்த்தீங்களா இல்லையா? இது என்னவோன்னு நினச்சேன். இது என்னன்னு பார்த்தீங்கன்னா தீபாவளி வரப்போகிறதுல, அதனால நமக்கு தேவைப்படும், அதனால எடுத்து வச்சுருக்கேன். இங்கே பாருங்க. ஆனால் இதுக்கு உரலு தான் இல்லை. பாருங்க, முறுக்கு உரல் புதுசு புதுசாக இருக்குது. இங்கே பாருங்க, இடியாப்ப உரல், சேவு உரல், கலர் கலராக இருக்கு பாருங்க. இதுவே கொஞ்சம் நல்லா வெயிட்டாக இருக்குது. இதையும் நான் அப்படியே என்ன பண்ணேன் தெரியுமா, அப்படியே உள்ளே வச்சு மூடி வச்சாச்சு. சரி, தீபாவளிக்கு முறுக்கு இருக்கு போட்டோம்னா அத்தாடி தேவைப்படும்ட்டு எடுத்து வச்சுட்டேன். நல்லா நிறைய இருக்குது, வெயிட்டாக இருக்குது. அடுத்து பழசில் என்ன வந்துச்சுன்னு பார்க்கலாமா? இருங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரானது. இது வந்து என் மயங்கி வந்த உடனே பிரிக்க அப்படியே கேட்டுக்கிட்டே இருந்தாங்க. இங்கே பாருங்க, அந்த காலத்தில் விளாடுவாங்கல்ல இவளை வீடியோ கேமு. நம்ம ஒரு 20-25 வருஷத்துக்கு முன்னாடி, இல்லை 20 வருஷத்துக்கு முன்னாடி இருக்கும்ல வீடியோ கேம். இங்கே பாருங்க, இதெல்லாம் இப்போ கிடைக்கவே கிடைக்காது. இதில் பாருங்க என்னென்ன இருக்குது தெரியுமா? இங்கே பாருங்க, இதில் வந்து ஒரு கீபோர்டு, அதில் வந்து என்னமோ வயர் மாதிரி இருக்குது, ஏதோ துப்பாக்கி மாதிரி இருக்குது. அடுத்து வந்து இந்த இப்படி அமைக்கி அமைக்கி விளையாடுவாங்கல்ல, அது இப்படி கார் திரும்ப அது ஒன்று. அடுத்து அதே மாதிரி இன்னொன்று, இது ஏதோ சார்ஜர் மாதிரி இருக்குது, சார்ஜர். ஆனால் கம்ப்யூட்டர் தான் இல்லை, வச்சுக்கிட்டாங்க போல. அதெல்லாம் எப்போயோ வீணாக போயிருக்கும். பாருங்க, 2 பேர் விளையாடலாம் போல். இது ஃபுல்லாக அப்படியே செட்டாக இவ்வளோ வருஷம் பாதுகாப்பாக வச்சுருந்துருக்காங்க பார்த்தீங்களா. இதெல்லாம் பழசில் வந்தது. இதில் வந்து முக்கால்வாசி எனக்கு தேவைப்படும். இந்த விளையாட்டு சாமான் மட்டும் நமக்கு தேவைப்படாது. அடுத்து வந்து கிரைண்டர் வந்துச்சுங்க. ஒரு கிரைண்டரு இப்போ வரல, அது 2-3 வாரத்துக்கு முன்னாடியே ஒரு கிரைண்டர் வந்துச்சு. 300 ரூபாய்க்கு வாங்கிட்டு வந்திருக்காங்க. இந்த பழசெல்லாம் ஓசிக்க வாங்குவாங்கன்னு நினச்சிங்கன்னா அப்படி கிடையாது. ஒருத்தருக்கு தேவையில்லைன்னு கொடுக்குற பொருள் இன்னொருத்தருக்கு தேவைப்படும். அது மாதிரி தான் அவங்களுக்கு இது வேண்டான்னு கொடுத்த பொருள் நம்ம யூஸ் பண்ணிக்கிறோம். நமக்கு இது புதுசு மாதிரி தானே, நம்ம யூஸ் பண்ணுவோம். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா கிரைண்டர், நான் டெய்லி மாவு வாங்க தான் போவேன். டெய்லி 30 ரூபாய்க்கு மாவு வாங்குவேன். இந்த கிரைண்டர் வந்ததுலேருந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் இந்த கேப்ப மாவு, அடுத்து இட்லிக்கு மாவெல்லாம் போட்டு நான் ஆட்டிக்கிறேன். அந்த கிரைண்டருமே சூப்பராக இருக்குது. கம்பெனி பட்டர்ஃப்ளை கம்பெனி, அது வந்து சூப்பராக இருக்குது கிரைண்டரு. வேறு என்னெல்லாம் வரும்னு பார்த்தீங்கன்னா இந்த புடவையெல்லாம் போடும்போது பட்டு புடவையெல்லாம் போடுவாங்க. ஒரு நல்ல புடவையாக இருந்தால் அதுவும் நம்ம காசுக்கு தான் வாங்குறோம், சும்மா வாங்கலை. ஒரு 500 ரூபாய்க்கு வாங்கினா அந்த மாதிரி ஒரு நல்ல புடவையாக இருந்தால் புடவை மட்டும் எடுத்து வச்சுக்கிருவேன். இதுதாங்க இன்றைக்கி பழசில் வந்துச்சு. சூப்பராக இருக்குது. அந்த விளாக் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.